ஹாய் எல்லா சொந்தங்களுக்கும் இரவு வணக்கம். மூக்குப்பொடிக்கு தான் இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ, ஓகேயா? ஏண்டி மொதல் ஐடி ஓப்பன் பண்ணேன் தெரியுதம்மா? மூக்குப்பொடி குந்தாணி உன்னை தான் சொல்கிறேன். மொதல் ஐடி ஓப்பன் பண்ணேன், கவட்டையை பேசினேன், சிக்காவை பேசினேன். அந்த ஐடியை ஆண்டவனாக பார்த்து உன்னை தூக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது ஐடி ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி அவங்களவே அவங்க வீட்டம்மாவே வச்சு லிங்கு போட வச்சு அவங்களே இப்போ ஏறி ஏறி மீச்சு வியூஸ் வாங்கிட்டு இருக்க. நீங்களாம் என்ன பிறவிடி சொல்லிடி? நீங்களாம் என்ன பிறவி? மனுஷ பிறவி தானா? சரி, நான் ஒன்றே ஒன்று கேட்கேன் உனக்கு. நீ லைவ் போடையில் உனக்கு நான் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, என்னைய உனக்கு தெரியும், புரியுதா? நாங்களும் டிக்டாக்ல இருந்து நாங்களும் பதிலுக்கு பதில் வீடியோ போட்டு இதாகி வதாகி எல்லாம் வந்தவங்க தான். அந்த ஐடி இப்போ என்கிட்ட இல்லை, புரியுதா? அது ஒரு பக்கம் போயிடுச்சு. உன்னை மாதிரி ஒரு நாலு நாலு கழுதியை கேட்டதுனால எனக்கு அந்த ஐடி போச்சு. ஓகே, அதை விட்டு தள்ளு. ம் நீ எல்லாம் யார்? எங்கேருந்து வந்த? யார் சப்போர்ட்டில் வந்த? சுமி அம்மா அன்னைக்கு இந்த மாதிரி அந்த பிள்ளை ஐடியில் போய் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி தாண்டி நாங்கள்லாம் வந்தோம் அந்த லைவுக்கு. இல்லைன்னா நீங்கள்லாம் யாருன்னு எங்களுக்கு யாருன்னு தெரியும் சொல்லு. ம்.